ஹாய் நண்பர்களே, இன்னைக்கான வீடியோ நமக்கு எங்க இருந்து வந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா, கோயம்புத்தூருக்கு அருகாமையில ஒரு ஊருங்க. அந்த ஊர்ல 3 மாத கர்ப்பிணிக்கு நடந்த அமானுஷ்யமான திகிலான நிகழ்வை பத்தி தான் இன்னைக்கான வீடியோ பார்க்க போறோம். இந்த வீடியோ எப்பவும் போல ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் த்ரில்லிங்காகவும் இருக்க போது, ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது மாதிரி தொடர்ந்து ரியல் லைஃப் கோஸ்ட் இன்சிடென்ட்லாம் கேட்கணும் அப்படின்னா நம்மளோட சினோ ஸ்டோரிஸை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே நண்பர்களே, அந்த கர்ப்பிணிக்கு என்ன நடந்துச்சு அப்படின்றத வீடியோ தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கோயம்புத்தூருக்கு அருகாமையில ஒரு சின்ன ஊரை சேர்ந்தவங்க தான் லாவண்யா அப்படின்றவங்க. அவங்களுக்கு நடந்த அமானுஷ சம்பவம் தாங்க. என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, இவங்க வந்து காலேஜ் படிச்சுட்டு இருந்திருக்காங்க. அந்த டைம்ல அவங்க அப்பா நல்லாவே தாங்க வேலை செஞ்சுட்டு இருந்தாராம். நல்லாவே ஓடி ஆடி நல்லா வேலை செஞ்சுட்டு இருக்கிற அந்த காலகட்டத்துல இவங்க விவசாயம் தான் பார்த்துட்டு இருந்திருக்காங்க. அவங்களோட வயல்ல நல்லா வேலை செஞ்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு நபர், அந்த நபர் திடீர்னு என்ன நடந்துச்சுன்னே தெரியலங்க, அப்படியே ரொம்ப உடம்பு சரியில்லாம இருந்து படுத்த படுக்கை ஆயிட்டாரு. அடுத்தது நல்லா வேலை செஞ்சுட்டு இருந்த அந்த நபரே படுத்த படுக்கை ஆயிட்டாரு. நம்ம பிள்ளையை எப்படி நம்ம கரை சேர்த்த போறோம், அடுத்து என்ன பண்ண போறோம் அப்படின்ற அளவுக்கு அவங்க அம்மாவும் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே அவங்க கடந்து போக ஆரம்பிக்கிறாங்க. ஒரு 6 மாசம் ஆயிடுச்சு. 6 மாசத்துக்கு அப்புறம் இந்த லாவண்யாவோட வீட்லயும் ரொம்ப கஷ்டம், வறுமை ஏற்பட ஆரம்பிச்சிருந்திருக்குங்க. அந்த காரணத்தினால லாவண்யாவை வந்து சீக்கிரமா யாருக்காவது கல்யாணம் பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. சரின்னு இந்த லாவண்யாட்டையும் சம்மதம் கேக்குறாங்க. அடுத்தது இந்த வரன்கள் எல்லாம் பாக்குறாங்க. பார்த்து ஒரு வழியா இவங்களும் கல்யாணமும் முடிச்சுட்டாங்க. கல்யாணம் எங்க நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, திருப்பூர்ல தான் இந்த லாவண்யாவோட ஹஸ்பண்டோட வீடு இருந்திருக்கு. அங்க திருப்பூர்ல கல்யாணமும் முடிஞ்சிருச்சுங்க. அடுத்து லாவண்யா எப்பவாவது அவங்களோட அம்மா வீட்டுக்கு வர்றது போறது இந்த மாதிரி இருந்திருக்காங்க. ஒரு காலகட்டத்துல இந்த லாவண்யா அப்படின்றவங்க கர்ப்பம் ஆகுறாங்க. கர்ப்பம் ஆனதும் நம்மளோட அம்மா வீட்டுக்கு போயிட்டு கொஞ்ச நாள் ரெஸ்ட்ல இருக்கலாம், ஒரு 4 மாசம், ஃபர்ஸ்ட் 4 மாசம் ரொம்ப ரெஸ்ட்ல இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால நான் வந்து அம்மா வீட்டுக்கு போறேன் அப்படின்னு சொல்லி லாவண்யா அவங்களோட கணவர்கிட்ட சொல்லிட்டு அவங்களோட அம்மா வீடான கோயம்புத்தூருக்கு வராங்க. அவங்களும் வந்துட்டாங்கங்க. வந்ததுக்கு அப்புறமா இவங்களோட அப்பா வந்து அதே மாதிரிதான் படுத்த படுக்கையாவே இருக்கிறாங்க. இவங்க அப்பாவுக்கு ட்ரீட்மெண்ட் பாக்குறதும், அவங்க அம்மா அந்த வயல்ல இறங்கி வேலை செய்யறதும், அதுக்கப்புறமா அவங்க அம்மா பக்கத்துல ஏதாவது வேலைகள் கிடைச்சா அங்க வேலைக்கு போறதும், இந்த மாதிரிதான் அவங்களோட வாழ்க்கையை ஓட்டிட்டு இருந்திருக்காங்க. இவங்களும் இங்க வந்துட்டாங்க. வந்ததுக்கு அப்புறம் அப்பாவை வந்து நான் கவனிச்சுக்கிறேம்மா, வீட்டுல தானே நான் இருக்க போறேன், நீ வந்து வேலைக்கு பத்திரமா போயிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணு சொல்லிட்டாங்க. சொன்னதுக்கு அப்புறமா அவங்க அப்பா அதுக்கப்புறம் லாவண்யா மட்டும்தான் அந்த நாள் ஃபுல்லாவே இருப்பாங்களாம். ஈவினிங் டைம்ல மட்டும்தான் அவங்க அம்மா வீட்டுக்கு வருவாங்களாம். காலையில போனாங்க வேலைக்கு போனாங்க அப்படின்னா ஈவினிங் தான் வருவாங்களாம். இந்த மாதிரியே ஒரு வாரம் கடந்துருச்சுங்க. ஒரு வாரத்துக்கு அப்புறமா இந்த லாவண்யா ஒரு ரூம்லயும் படுத்துட்டு இருந்திருக்காங்க. அவங்க அப்பா வந்து ஹால்ல கயிறு கட்டில் போட்டு படுக்க வச்சிருந்திருக்காங்க.
அப்போ அவங்க அப்பா வந்துட்டு ஏதோ சின்னதா சத்தம் போடுற மாதிரி, அதாவது இந்த பாத்திரம்லாம் அவரோட பக்கத்துல சொம்பு, அதுக்கப்புறம் சாப்பிடுறதுக்கு தட்டு, இந்த மாதிரிலாம் வச்சிருந்துருப்பாங்க போலங்க. அந்த பொருளை எல்லாம் கீழே தள்ளி விடுற மாதிரி சத்தம் கேட்டிருக்கு. அந்த சத்தத்தை கேட்டதும் லாவண்யா என்ன பண்றாங்கன்னா, என்னடா அப்பா ஏதோ சத்தம் போடுற மாதிரி இருக்கு, கீழே பொருள் எல்லாம் தள்ளுற மாதிரி இருக்கு, என்ன சத்தம் இதுன்னு நம்ம எட்டி பார்க்கலான்னு அவங்களோட ரூம்ல இருந்து மெதுவா வெளியவும் வராங்க. வெளியே வர வரவே இவங்க ரூமோட கதவை திறந்துட்டு வெளியே ஒரு அடி எடுத்து வச்சிருந்திருக்காங்க. வச்சதுமே அங்க வந்துட்டு யாரோ ஒரு நபர் வெளியே ஓடுற மாதிரி, வேகமா ஓடுனா ஒரு மாதிரி சத்தம் கேட்கும் இல்லையா, காலடி சத்தம், அந்த மாதிரி ஒரு சத்தம் கேட்டிருக்கு. சத்தத்தை கேட்டதும் இவங்களும் டக்குன்னு அந்த சத்தம் எங்க வந்துச்சோ அந்த சைடு திரும்பி பார்த்திருக்காங்க. அப்படி பார்க்கும்போது அந்த இடத்துல யாருமே இல்லை. யாருமே இல்லாத இடத்துல எப்படிடா சத்தம் கேட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த லாவண்யாவும் யோசனையோட அவங்களோட அப்பாக்கு பக்கத்துல கட்டில் போட்டிருக்காங்க இல்லையா, அதுக்கு பக்கத்துல கீழே கிடந்த அந்த பொருட்களையும் பாக்குறாங்க. பார்த்ததுமே அப்பாவுக்கு ஏதாவது தேவை போல, அதனாலதான் நம்மளை கூப்பிட முடியாம இந்த பாத்திரங்களெல்லாம் கீழே தள்ளி விட்டுருக்காங்க அப்படின்னு நினைச்சிட்டு அவங்களும் அவங்களோட அப்பா கிட்ட போறாங்க. அங்க போயிட்டு என்னப்பா ஏதாவது வேணுமா, சாப்பிடுறீங்களா, ஜூஸா ஏதாவது வேணுமா அப்படின்னு கேக்குறாங்க. அவங்க அப்பா ஒரு மாதிரி பயந்த மாதிரி, ஒரு மாதிரி அரண்டு போன மாதிரி இருந்திருக்காருங்க. முகமே ரொம்ப பயத்துல இருக்கிற மாதிரி இருந்திருக்கு. இந்த காரணம் எதுக்காக இப்படி பயந்திருக்காரு அப்படின்ற காரணம் வந்து லாவண்யாவுக்கு புரியவே இல்லை. சரி ஓகே, அப்பா நம்மள நினைச்சு பயப்படுறாரோ, நமக்கு ஏதாவது ஆகிருமோ, இல்ல நம்ம இப்படியே இருக்கோமே அப்படின்றத நினைச்சு பயப்படுறாரோ அப்படின்னு நினைச்சிட்டு அவங்களும் அதை பெருசுபடுத்தலைங்க. சரி ஓகேப்பா, எதுவும் இல்லப்பா, நாங்க எல்லாருமே நல்லா தான் இருக்கோம், நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்க அப்படின்னு அவங்க அப்பாவுக்கு ஆறுதல் சொல்லிட்டு அந்த பொருள் எல்லாம் மீண்டும் எடுத்து கொண்டு போய் கிச்சன்ல வச்சுட்டு அவங்களோட பெட்ரூமை நோக்கி உள்ள போலாம் அப்படின்னு சொல்லி போறாங்க. அப்பவுமே அவங்க அப்பா வந்துட்டு அந்த பக்கத்துலயே ஒரு சேர் மாதிரி போட்டிருக்காங்க இல்லையா, அந்த சேரை வந்து தட்டிட்டே இருந்திருக்காரு. இத அந்த சத்தம் கேட்ட லாவண்யா மெதுவா திரும்பி பார்த்திருக்காங்க. பார்த்ததுமே அவங்க வந்துட்டு மறுபடியும் அப்பாவுக்கு ஏதோ தேவை போல அப்படின்னு நினைச்சிருந்தா பக்கத்துல வந்திருக்காங்க. அவங்க அப்பாவால சரியா பேச முடியல போலங்க. அவங்க அப்பாவுக்கு சரியா பேச்சு வரல, ஒரு பக்கம் கை கால் எல்லாம் வராம இருந்திருக்கு. அப்போ அவங்க அப்பா ஏதோ சொல்றாரு, ஆனா இது லாவண்யாவுக்கு புரியவே இல்லை. அவரு பேசவே முடியாத ரொம்ப கஷ்டப்பட்டுதான் ஆனா பேசி ஏதோ சொல்றாரு. ஆனா லாவண்யாவுக்கு புரியல. அது எதுவா இருந்தாலும் பரவாயில்லப்பா நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்கள சமாதானம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இவங்க பெட்ரூம்குள்ளேயும் போயிட்டாங்க. போனதுக்கு அப்புறம் அன்னைக்கு ஈவினிங் அவங்களோட அம்மா வீட்டுக்கு வராங்கங்க. வந்ததுக்கு அப்புறமா இந்த அவர் என்னமோ சொன்னாருமா, எனக்கு புரியவே இல்லை அப்படின்னு அவங்க அம்மா கிட்டையும் சொல்லியிருக்காங்க. அவங்க அம்மாவும் போய் பக்கத்துல பார்க்கும்போது அவர் ரொம்பவே பயத்துல இருந்திருக்காரு. என்ன காரணம்னு இவங்களுக்கும் புரியல. அவரால் பேசவும் முடியாததுனால அது என்ன காரணம்ன்றது இவங்களுக்கு தெரிஞ்சுக்கவும் முடியல. சரி ஓகே அப்படின்னா அவங்க அம்மா வராங்க. சமையல் எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு அன்னைக்கு லாவண்யா அவங்க அம்மா ரெண்டு பேரும் சாப்பிட்டாங்க. அவங்க அப்பாவுக்கு தேவையான ஃபுட் எல்லாம் கொடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் அவங்க அம்மா அவங்களோட அப்பா படுத்திருக்காரு பார்த்தீங்களா, அதே ஹால்ல கீழே பாய் போட்டு படுப்பாங்களாம். இந்த லாவண்யா மட்டும்தான் அவங்களோட பெட்ரூம்குள்ள படுப்பாங்களாம். அதே போலதான் அன்னைக்கும் படுத்து தூங்கவும் ஆரம்பிச்சிருக்காங்க.
நல்லாவே எல்லாருமே தூங்கிக்கிட்டே இருக்கும்போது மறுபடியும் இந்த லாவண்யாவோட அப்பா இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க அங்க சேர் மேல வச்சிருந்த ஒரு சொம்பு ஃபுல்லா தண்ணி இருந்துச்சாங்க. அந்த தண்ணியை ஃபுல்லா அவங்களோட மனைவி படுத்திருக்கிற அந்த திசையை நோக்கி தள்ளி விட்டுருக்காங்க. அந்த தண்ணி அவங்களோட மனைவி மேலேயே போய் விழுந்திருக்கு, லாவண்யாவோட அம்மா மேலேயே விழுந்திருக்கு. விழுந்ததுமே டக்குன்னு அவங்களும் துள்ளி எழுந்திரிச்சிட்டாங்க. என்னடா மேல வந்து தண்ணி விழுகுது அப்படின்னு பார்த்தா அவங்க அம்மாவுக்கும் ஒரு உருவம் ஒண்ணு தெரிஞ்சிருக்குங்க. என்ன உருவம்னு பாத்தீங்கன்னா, இவங்க அப்பா படுத்திருக்கிற அதே கட்டிலுக்கு பக்கத்துலயே சின்னதா ஒரு உருவம்னு சொல்ல முடியாது, ரொம்ப ஹைட்டான உருவம்னு சொல்ல முடியாது, மீடியமான ஒரு உருவம். அப்படியே ஒரு புகை மாதிரி, ஒரு காத்துல பறந்த மாதிரி அங்க நின்னுட்டு இருந்தது. சல்லுன்னு வீட்டை விட்டு வெளியே ஓடுற மாதிரியும் இருந்திருக்கு. ஓடும்போது மட்டும் அந்த காலடி சத்தம் நல்லாவே கேட்டிருக்கு. என்னடா இது, ஏதோ உருவம் ஒரு புகை மாதிரி தான் இருந்துச்சு, ஆனா காலடி சத்தம் மட்டும் நல்லா திப்பு திப்புன்னு கேக்குதுன்னு இவங்க அம்மாவும் வெளியவும் போய் பாக்குறாங்க. வெளியே போய் பார்த்தா அந்த இடத்துல அங்க வெளியே ஓடுன அந்த உருவமானது ஒரு பொண்ணோட உருவமா மாறுற மாதிரியும் மாறி இருக்குங்க. மாறுனதை பார்த்ததும் அவங்க அம்மாவுக்கு மேலெல்லாம் சிலுத்துருச்சான். ரொம்பவே பயத்துக்கும் போயிட்டாங்க இவங்களும். அடுத்து அவங்க கணவர்கிட்ட வேக வேகமா வந்து என்னங்க அது, என்னங்க அது அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. அவங்க அப்பாவுக்கு தான் ஆல்ரெடி பேச முடியாது இல்லையா, அவங்களும் ஏதோ உளற மாதிரி அவரால் முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணி சொல்ல முயற்சி பண்ணியிருக்காருங்க. ஆனா அவர் சொல்றது எதுவுமே இவங்களுக்கும் புரியல. சரி ஓகே அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா இதை வந்து லாவண்யாவுக்கு தெரியாம பாத்துக்கணும் அப்படின்னு நினைச்சிருக்காங்க. அதே மாதிரி அன்னைக்கும் எதுவுமே சொல்லாமலே படுத்தும் தூங்கவும் ஆரம்பிச்சிருக்காங்க. அன்னைக்கு அப்படியே முடிஞ்சு அடுத்த நாள் காலையில விடியுதுங்க. விடிஞ்சதுக்கு அப்புறமா எப்பவும் போல இவங்க வந்து சமையல் வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு மதியத்துக்கும் தேவையான சாப்பாடெல்லாம் செஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் இவங்களோட வேலைக்கு கிளம்புறாங்க. அன்னைக்கு லாவண்யா கொஞ்சம் லேட்டா தான் எந்திரிச்சிருக்காங்க. சரி ஓகே பொண்ணு தூங்கட்டுமா, பொண்ணை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி இவங்களும் சொல்லாமலே வேலைக்கு கிளம்பிட்டாங்கங்க. அன்னைக்கும் லாவண்யா எழுந்து சாப்பிட்டெல்லாம் முடிச்சுட்டாங்க. பக்கத்து வீட்டுல, அவங்களோட வீட்டுக்கு பக்கத்து வீட்டுல இவங்களோட தோழி ஒருத்தவங்க இருந்திருக்காங்கங்க. அந்த தோழியை போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி இவங்களும் அவங்களோட வீட்டுக்கு போயிருக்காங்க. போயிட்டு தோழியோட பேசி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வீட்டை விட்டு வெளியே வந்துட்டு அந்த தோழியோட வீட்டை விட்டு வெளியே வந்து தெருவுல நடந்து அதுக்கப்புறம் இவங்களோட வீட்டுக்கு வரணுங்க. நடந்து வந்துகிட்டே இருக்கும் போதே இந்த லாவண்யா இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க கூடவே யாரோ வர்ற மாதிரி ஒரு ஃபீல் ஆயிருக்கு. அந்த மாதிரி ஃபீல் ஆனதும் இவங்களும் சுத்தி சுத்தி திரும்பி திரும்பி பார்த்திருக்காங்க. அங்க இவங்களுக்கு எந்த ஒரு மனுஷனோ இல்லை, யாருமே அங்க இல்லைங்க. ஏன் நமக்கு இப்படி திடீர்னு தோணுது, என்ன ஆச்சுன்னு தெரியலையேன்னு இவங்களும் மெதுவா நடக்கவும் ஆரம்பிச்சிருக்காங்க. நல்ல உச்சி வெயில் நேரம், நல்ல பயங்கரமான வெயில் அடிச்சிட்டு இருக்கும் போது இவங்களும் அவங்களோட வீட்டுக்கு பக்கமா வந்துட்டாங்களாங்க.
வந்ததுக்கு அப்புறம் அந்த தெருவுல யாருமே இல்லையாம். அந்த நேரத்துல லாவண்யாவும் அதுக்கப்புறம் எதிர்த்தபடி ஒரு நபரும் தான் நடந்து வந்திருக்காராம். இவங்களும் அவங்களோட வீட்டுக்கு பக்கமா வந்ததும் அந்த வீட்டோட வாசப்படியிலேயேங்க ஒரு அமானுஷமான ஒரு வித்தியாசமான ஒரு ஸ்மெல் வந்திருக்கு. அந்த ஸ்மெல் கூடவே அங்க ஒரு உருவமும் இருந்திருக்குங்க. அந்த உருவத்தை பார்த்ததும் லாவண்யா பயங்கரமா கத்திருக்காங்க. ஆன அந்த தெருவுல நின்னேதான் கத்திருக்காங்க, வாசப்படியில கூட ஏறவே இல்லை. அம்மா அப்படின்னு கத்திருக்காங்க. அவங்க கத்துறத பார்த்துட்டு முன்னாடி ஆப்போசிட்ல நடந்து வந்தார் பாத்தீங்களா ஒரு நபர், அவரும் வேக வேகமா ஓடி வந்துட்டாரு. ஒரு மாசமா இருக்க பொண்ணு எதுக்கடா இப்படி கத்துறா அப்படின்னு சொல்லி அந்த தெருவை சார்ந்தவர் தான் போலங்க, லாவண்யாவை நல்லாவே தெரிஞ்சவராட்டுக்கு வேகமா ஓடி வந்திருக்காங்க. வந்ததுமே லாவண்யா பார்த்தாங்கல்ல பாத்தீங்களா, அதே இடத்துல அந்த நபரும் ஒரு உருவத்தை பார்த்திருக்காருங்க. அது நல்ல ஒரு உருவம்னே சொல்ல முடியாத ரொம்ப பயங்கரமா புகை மாதிரி தான் இருந்திருக்கு. ஆனா அது ஒரு பொண்ணோட உருவம் மாதிரி இருந்திருக்கு. பார்த்த இவங்க ரெண்டு பேருமே ஆடியே போயிட்டாங்கங்க. அடுத்து அந்த நபருக்கும் பேச்சே வரலையாம். அந்த அளவுக்கு பயங்கரமான ஒரு உருவமா இருந்திருக்கு அந்த உருவம். அதை பார்த்ததும் இந்த லாவண்யா கத்திக்கிட்டே இருந்தவங்க டக்குன்னு மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டாங்கங்க. விழுந்ததுமே அந்த நபர் பக்கத்துலயே தானே இருந்தாரு, அவரும் புடிச்சிட்டாராம். அதுக்கப்புறம் அந்த லாவண்யாவை வாசப்படியில உட்கார வச்சுட்டு பக்கத்து வீட்டுல தண்ணி எல்லாம் வாங்கிட்டு வந்து தெளிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த பொண்ணை மயக்கத்துல இருந்து எழுப்புனதுக்கு அப்புறமா தான் அந்த நபருக்கும் அந்த உருவம் பத்தி மறுபடியும் ஞாபகம் வந்திருக்கு. இங்கதானே நின்னுட்டு இருந்துச்சு அப்படின்னு. அங்க பார்த்தா அங்க எந்த ஒரு உருவமுமே இல்லையாங்க, எதுவுமே அந்த இடத்துல இல்லையா. அடுத்து இவங்க பக்கத்து வீட்டுக்காரங்க போயிட்டு தண்ணி கேட்டதுனால அவங்களும் ஓடி வந்துட்டாங்க. வந்துட்டு என்னாச்சு ஏதாச்சுன்னா கேக்குறாங்க. அப்பவுமே லாவண்யாவும் சரிங்க அந்த நபரும் சரி ரெண்டு பேருமே எந்த ஒரு விஷயத்தையுமே சொல்லவே இல்லையா. வெயில்ல வந்ததுலதான் மயக்கம் வந்துருச்சு, வேற ஒண்ணுமே கிடையாது அப்படின்னு சொல்லி லாவண்யாவும் சொன்னதுனால அந்த நபரும் சரி ஓகே நம்ம ஏன் அதை சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அதோட விட்டுட்டாராங்க. அடுத்தது அந்த நபர் அந்த வீட்டை விட்டு ஓட்டமா ஓடியே போயிட்டாராங்க. அதுக்கப்புறமா அடுத்த நாள்ல இருந்து அந்த நபர் அந்த தெரு வழியா, அதாவது இந்த லாவண்யாவோட வீட்டு வழியா வரவே இல்லையா. என்ன காரணம்னா ஒரு 4 நாள் வரைக்கும் அந்த நபருக்கும் காய்ச்சல் வந்திருக்காங்க. அந்த காய்ச்சல் எல்லாம் ரெடி பண்ணதுக்கு அப்புறம் இந்த பக்கம் நம்ம போக கூடாதுன்னு முடிவு பண்ணி அவர் சுத்திக்கிட்டு வேற ஒரு தெரு வழியா தான் அவர் வெளியே போகணும் அப்படின்னாலும் போவாராம். அடுத்தது இந்த லாவண்யா இருக்காங்களே, அவங்களும் அவங்களோட அம்மா வந்துட்டாங்க. வந்ததுக்கு அப்புறம் இந்த மாதிரி நடந்துச்சு அப்படின்றத ஈவினிங் அவங்க அம்மா அந்த காய்கறி எல்லாம் வெட்டிட்டு இருப்பாங்களாட்டுக்குங்க. அந்த நேரத்துல வாசப்படியில உட்காந்து சொல்லிட்டே இருந்திருக்காங்க. சொன்னதுமே அவங்க அம்மாவுக்கு புரிஞ்சிருச்சுங்க, ஒருவேளை நம்ம பார்த்த அதே உருவத்தை நம்ம பொண்ணும் பார்த்திருப்பாளோ அப்படின்றது அவங்களுக்கு ஸ்ட்ரைக் ஆயிருக்கு.
சரி ஓகேமா, எது இருந்தாலும் பரவாயில்ல பாத்துக்கலாம், அதெல்லாம் உன்னோட கற்பனையா கூட இருக்கலாம், பட்ட பகல்ல அந்த மாதிரி இருக்குமா அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா சொல்லிட்டு அவங்கள மெது மெதுவா சமாதானம் பண்ணிட்டு சமையல் வேலையும் ஆரம்பிச்சிருக்காங்க. சமைச்சு முடிச்சுட்டு சாப்பிட்டு மறுபடியும் அன்னைக்கும் எல்லாருமே படுத்து தூங்கவும் ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா அவங்க அப்பா இந்த மாதிரி ஒரு ஒரு முறை அந்த உருவம் தெரியும் போதும் ஏதோ நம்மளை எச்சரிக்கைப்படுத்துறது மாதிரியும் இல்ல அந்த விஷயத்த சொல்றதுக்காக அவங்க ட்ரை பண்றதும் இந்த மாதிரி இருந்திருக்கு. அன்னைக்கு நைட்டு நடந்தது இன்னுமே பயங்கரமான ஒரு நிகழ்வு. என்ன நடக்குதுன்னா, எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சுட்டு படுத்துட்டாங்க. படுத்து நல்லா ஆழ்ந்த தூக்கத்துக்கும் போயிட்டாங்க. இவங்க ஃபுல் டே வேலைக்கு போனதுனால அவங்க அம்மா டக்குன்னு தூங்கிட்டாங்க. அந்த லாவண்யாவும் அவங்களோட ரூம்ல போயிட்டு லாக் பண்ணிட்டு தூங்கவும் ஆரம்பிச்சிருக்காங்க. மணி பாத்தீங்கன்னா ஒரு 2 மணி இருக்குமாங்க. அவ்வளோ நேரத்துக்கு இந்த லாவண்யா படுத்துட்டு இருக்க அந்த ரூம்ல மெது மெதுவா அப்படியே காலடி எடுத்து வச்சு நடந்து வந்தா நமக்குள்ள ஒரு ஃபீல் ஆகும் இல்லையா, யாரோ உள்ள வர்றாங்க அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி இந்த லாவண்யாவுக்கும் ஃபீல் ஆயிருக்குங்க. நல்லா ஆழ்ந்த தூக்கத்துல இருந்தவங்களுக்கும் அந்த ஃபீல் வந்திருக்கு. ஆனா இவங்களால கண்ணை திறக்கவே முடியலையாம். அப்படியே அந்த தூக்கத்துல இருந்து மீண்டு வரவும் முடியலையாம். மெதுவா வந்த அந்த உருவமானது இந்த லாவண்யா படுத்துட்டு இருக்காங்க இல்லையா, அந்த பெட்டுக்கு பக்கத்திலேயே வந்து இவங்களோட காலுக்கு பக்கத்திலேயே உட்கார்ந்துட்டு இருக்கிற மாதிரி, யார் மேலேயாவது கால் போட்டா நமக்கு ஒரு ஃபீல் ஆகும் பார்த்தீங்களா, அதே மாதிரி அவங்களுக்கும் ஃபீல் ஆயிருக்குங்க. அடுத்துதான் இவங்க என்ன பண்றாங்கன்னா, அந்த ஃபீல் ஆனதும் இவங்களால கண்ணை திறக்க முடியாம இருந்தாலும் அப்படியே ரொம்ப கஷ்டப்பட்டு கண்ணை திறந்து பார்த்திருக்காங்க. கண்ணை ஏண்டா திறந்தோம் அப்படின்ற அளவுக்கு அவங்க யோசிக்கிற அளவுக்கு அங்க ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. அவங்களோட காலுக்கு பக்கத்துலயே ஒரு உருவங்க, ஒரு பொண்ணோட உருவம் தாங்க. எப்படியும் இந்த லாவண்யாவோட வயசு உள்ள ஒரு பொண்ணு மாதிரி தான் தெரிஞ்சிருக்கு. அந்த பொண்ணு மெதுவா இந்த லாவண்யாவோட காலை மெது மெதுவா புடிச்சு விடுற மாதிரி புடிச்சு விட்டுட்டு டக்குன்னு அவங்களோட வயிற்று பக்கத்துல கையை கொண்டுட்டு வந்திருக்கு. கொண்டுட்டு வந்ததுமே லாவண்யாவுக்கு பயங்கரமா பயம் வந்துருச்சுங்க. இவங்க ஆல்ரெடி பிரெக்னண்டா இருக்காங்க இல்லையா, ஏதாவது பண்ணிருமோ, இது ஒரு பேய் தான் அப்படின்றது அவங்களுக்கு புரிஞ்சிருச்சு. நம்மள ஏதாவது பண்ணிருமோ, நம்ம குழந்தைக்கு ஏதாவது ஆகிருமோன்னு பயப்பட்டாங்க. அவங்க கத்தவும் ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்க எவ்வளவு ஹெவியா கத்துனாலும், இவங்களால முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவு தூரம் கத்துனாலும் அந்த சத்தம் வெளியே கேட்கவே இல்லையா. அவங்க அம்மா அப்பா 2 பேத்துக்குமே அந்த சத்தம் கேட்கவே இல்லையாங்க. இவங்களும் முடிஞ்ச வரைக்கும் சத்தம் போட்டு சத்தம் போட்டு பார்த்தவங்க அந்த பெட்டுல இருந்து மெதுவா எழுந்து வெளியே ஓடி வரவும் ஆரம்பிச்சிருக்காங்க. கதவை அன்லாக் பண்ணிட்டு வெளியே ஓடி வந்து அவங்க அம்மா பக்கத்துல நின்னுட்டு இருந்திருக்காங்கங்க. அப்பவுமே அவங்க அம்மாவை எழுப்பல, ஆனா அவங்க அம்மாவோட பக்கத்துல நின்னுட்டு இருந்தாங்களாம். அப்பவுமே அந்த உருவம் மெதுவா அவங்களோட ரூம்ல இருந்து வர மாதிரி வந்து அவங்க அப்பா பக்கத்துல போய் நின்னுட்டு அதுக்கப்புறமா தான் அந்த உருவமானது வெளியவும் போச்சாம்.
கரெக்டா அன்னைக்கும் அந்த உருவம் அவங்களோட அப்பா பக்கத்துல போய் நிற்கும் போது அவங்க அப்பா நல்லா தூங்கிட்டே இருந்தவர் டக்குன்னு கண்ணு முழிச்சிட்டாராம். முழிச்சதுமே லாவண்யா அங்க நிக்கிறத அவர் கவனிக்கல போலங்க. பக்கத்துல இருந்த டம்ளரை கீழே தட்டி விட்டுருக்காரு அவங்க அம்மாவை எழுப்பணும் அப்படின்றதுக்காக. அவங்க அம்மா எந்திரிக்கவே இல்லையாம், தூங்கிட்டே இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா அந்த உருவம் வெளியே போனதுக்கு அப்புறமா தான் இவங்களோட அம்மாவும் எழுந்திருக்காங்க. எழுந்ததுமே என்னையா உனக்கு இதே வேலையா போச்சு, டெய்லி நைட்ல இதே ஒரு தொல்லையா போச்சு அப்படின்னு அவங்க அம்மாவும் திட்டிக்கிட்டே மெதுவா எந்திரிச்சு பாக்குறாங்க. எழுந்து பார்த்தா லாவண்யாவும் அவங்களோட தலைக்கு பக்கத்துல நின்றுட்டு இருக்காங்க. இவங்களோட கணவரும் அங்க முழிச்சிட்டு இருக்காரு. என்ன நடந்துச்சுன்னே தெரியலையே அப்படின்னு இவங்களுக்கும் கொஞ்சம் குழப்பம் ஆயிடுச்சு. அடுத்தது லாவண்யாட்ட என்ன நடந்துச்சு என்னன்றதெல்லாம் கேக்குறாங்க. அதே போல அங்க நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் நீ இங்க இருந்த அப்படின்னா உனக்கோ இல்ல உன் குழந்தைக்கோ ஆபத்தாக போகலாம், அதனால நீ வந்து உன்னோட கணவரோட வீட்டுக்கு போயிரு அப்படின்னு அவங்க அம்மாவும் சொல்லியிருக்காங்க. கணவரோட வீட்டுக்கு லாவண்யாவை அனுப்பி வச்சுட்டாங்களாங்க. அனுப்பி வச்சதுக்கு அப்புறமா இவங்களோட வீட்டுல மீண்டும் மீண்டும் தொடர்ந்து அந்த நிகழ்வு நடந்துட்டே தான் இருந்திருக்கு. ஒரு கட்டத்துலதான் இந்த லாவண்யாவோட அம்மா இருக்காங்களே, அவங்க என்ன பண்றாங்கன்னா, இது தொடர்ந்து நடந்துட்டே இருக்கே, ஒருவேளை இந்த ஆன்மா வீட்டுல இருக்கா இல்ல இவரோட உடம்புல இருக்கா அப்படின்றது தெரியலையேன்னு ஒரு மாந்திரிகரை போய் கேட்கலாம் அப்படின்னு சொல்லி போறாரு. ஃபர்ஸ்டே இவங்க வந்துட்டு ஒரு கோவிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் மாந்திரிகர்கிட்ட போலான்னு நினைக்கிறாங்கங்க. ஆனா இவங்களுக்கு இருந்த பயத்தின் காரணமா நேரா அவங்க மாந்திரிகர்ட்டையும் போறாங்க. போனதுக்கு அப்புறம் இந்த பேய் ஓட்டுறாங்க பார்த்தீங்களா, அவங்களதான் போய் பாக்குறாங்க. பார்த்துட்டு நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்லியிருக்காங்க. அந்த நபரும் வீட்டுக்கு வராரு. உள்ள நுழையும் போதே வாசப்படியிலேயே இந்த நபர் என்ன பண்றாருன்னா, வரும்போதே ஒரு எலுமிச்சை பழம் ஒண்ணு எடுத்துட்டு வந்தாராங்க. அதை வாசப்படியிலேயே ரெண்டா அறுத்து தூக்கி போட்டுட்டு அதுக்கப்புறமா தான் உள்ளேயும் வந்திருக்காரு. வந்ததுக்கு அப்புறம் அந்த லாவண்யாவோட அப்பா இருக்காரு பாத்தீங்களா, அவரை போய் பார்த்துட்டு அவரு தான் பேசவே முடியாம இருக்காரு. அவங்களும் எவ்வளவு முடிஞ்ச அளவுக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்திருக்காங்க. ஆனாலுமே அந்த நபருக்கு அந்த பக்கவாதம் மாதிரி வந்தது சரியே ஆகலையாங்க. வாயும் பேச முடியாத அளவுக்கு தான் இருந்திருக்கு. அவரையெல்லாம் பார்த்துட்டு அடுத்தது லாவண்யாவோட ரூமை எட்டி பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்த நபர் ஹால்லயே உட்கார்ந்துட்டாராங்க. கீழே உட்கார்ந்து அவரும் ஏதேதோ பூஜை பொருட்கள் எல்லாம் வச்சு சின்னதா மாந்திரிகம் மாதிரி பண்ணி பார்த்திருக்காருங்க. அதுக்கப்புறமா தான் அவங்களுக்கு தெரிய வந்திருக்கு, இந்த வீட்டுல பில்லி சூனியம் மாதிரி ஒரு விஷயம் பண்ணிருக்காங்க, அதுதான் உங்களோட கணவருக்கு இந்த மாதிரி அந்த எவ்வளவு ட்ரீட்மெண்ட் கொடுத்தாலும் ரெடி ஆகாத மாதிரி பாத்துக்கிறதும் அதுதான், அதே போல அந்த ஸ்ட்ரோக் வரத்துக்கான காரணமும் அந்த பில்லி சூனியம் தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சொன்னதுமே அவங்க அம்மாவுக்கு தூக்கி வாரி போட்டுருச்சுங்க. இந்த நிகழ்வை யாரு பண்ணிருப்பாங்க, இதை வந்து யாரு செஞ்சிருப்பாங்க அப்படின்னு அவங்களுக்கு ஒண்ணுமே புரியல. அடுத்தது அவங்க அப்பா அந்த மாந்திரிகர் வந்து அந்த விஷயம் சொல்லும் போதெல்லாம் அவரு வந்து இப்படி இப்படி தலையை மட்டும் ஆட்டிட்டு இருந்தாராங்க. ஆமா அப்படின்ற மாதிரி தலையை மட்டும் ஆட்டிட்டு இருந்திருக்காரு. அதையெல்லாம் பார்த்துட்டு அவங்க அம்மாவுக்கு புரிஞ்சிச்சுங்க, ஒருவேளை இதனாலதான் அவர் அடிக்கடி அந்த டம்ளரை தள்ளி விடுறாரோ, கரெக்டா அந்த உருவம் வந்தா மட்டும் ஏதாவது ஒரு எச்சரிக்கை கொடுக்குறாரு அப்படின்னு அவங்க அம்மாவுக்கு புரிஞ்சிருக்கு. சரி ஓகேங்க, இது என்ன பண்றது, எப்படி இதை எடுக்கிறது, இது யார் வச்சாங்க அப்படின்றதெல்லாம் கேக்குறாங்க. யார் வச்சாங்கன்னா எல்லாமே உங்களுக்கு வேண்டப்பட்டவங்க தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
உங்களோட கணவருக்கும் இன்னொரு நபருக்கும் பயங்கரமான சண்டை. நார்மலா வாய் வார்த்தையா இருந்தது சண்டையா மாறி அவங்களோட வயலுக்கு பக்கத்து வயல்காரங்களுக்கும் இவங்களுக்கும் தான் சண்டையாட்டுங்க. நார்மலா பேசிக்கிட்டே இருக்கும் போதே இவங்களுக்குள்ள வாக்குவாதம் வந்து சண்டையா மாறி அது பெரிய சண்டையா போய் அவர் வந்துட்டு இவரை திட்ட, இவர் வந்து அவரை திட்ட, 2 பேரும் அடிச்சுக்கிட்டாங்களாம். அந்த காரணத்தினாலதான் இந்த மாதிரி பில்லி சூனியம் வச்சுட்டாங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க. சொன்னதுமே அவங்க அம்மா வந்துட்டு அவங்களோட கணவரை பார்த்திருக்காங்க, லாவண்யாவோட அப்பாவை பார்த்திருக்காங்க. பார்த்ததுமே அவரும் ஆமா அப்படின்ற மாதிரி தலையை ஆட்டியிருக்காங்க. அதுக்கப்புறமா தான் இவங்க அம்மா எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, இதை எப்படியாவது எங்க வீட்டுல இருந்து எடுத்துருங்க, எடுத்ததுக்கு அப்புறம் இதை வந்துட்டு மறுபடியும் அவங்களுக்கே செஞ்சு விட்டுருங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த மாந்திரியரும் சரி ஓகே அப்படின்னு ஒத்துக்கிட்டாருங்க. இப்ப செய்ய முடியாதுமா, நான் ஒரு நாள் பிக்ஸ் பண்ணி நானாவே உங்க வீட்டுக்கு வரேன், அன்னைக்குதான் பண்ண முடியும் அப்படின்னு, அதுக்கான கால நேரம் வந்தாதான் நான் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரி ஓகேங்க, ஆனா எங்க குடும்பத்துல இருந்து எடுத்துருங்க, மறுபடியும் அதை வந்து அவங்களுக்கு போக வேண்டாம் அப்படின்னு மறுபடியும் அவங்க அம்மா வந்து மனசு மாறி சொல்லிட்டாங்களாம். எதுவா இருந்தாலும் எங்களோட முடியட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரின்னு அந்த மாந்திரிகரும் வீட்டுக்கு போயிட்டாருங்க. அந்த பேயோட்டுற அந்த நபரும் போயிட்டாரு. போனதுக்கு அப்புறமா 2 வாரம் கழிச்சு அந்த நபராவே மறுபடியும் இவங்களோட வீட்டுக்கு வந்திருக்காங்க. அந்த 2 வாரத்துக்குள்ளேயுமே அவங்க அம்மா போதுண்டா சாமி இந்த வாழ்க்கையேன்னு நினைக்கிற அளவுக்கு பயங்கரமான நிகழ்வுகள்லாம் நடந்துச்சாம். என்ன நடக்குதுன்னா, எப்பவும் போல நைட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு தூங்கும் போதெல்லாம் அவங்க அம்மாவை போட்டு பயங்கரமா அழுத்துறதும், அவங்க அம்மாவை போட்டு கழுத்தை நெரிக்கிறதும் இந்த மாதிரியே பண்ணிட்டு இருந்திருக்குங்க. எப்பா இந்த உருவத்திட்ட இருந்து தப்பிக்கிறதுக்குள்ள எனக்கு போதும் போதும்னு ஆயிருது, நீ வந்து சீக்கிரமா மாந்திரிகத்தை பண்ணி அதை எடுத்துரு அப்படின்னு இவங்க அம்மாவே கூப்பிட்டு சொல்லிட்டே இருந்திருக்காங்க. அந்த 2 வாரமும் அவரும் கரெக்டா அந்த டைம் வந்தா தானே வருவேன்னு சொல்லிட்டு போனாரு. அவரும் வந்துட்டாரு. பூஜையும் அங்க பண்றாங்க. பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த பில்லி சூன்யம் அந்த இதெல்லாம் எல்லாத்தையுமே எடுத்துட்டு இந்த நிகழ்வு எடுத்தது வந்து அவங்களுக்கு தெரியக்கூடாது, அதாவது வச்சாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு தெரியக்கூடாது அப்படின்றதுனால வெளியே இங்க நடந்த விஷயம் எதுவுமே நீங்க சொல்லக்கூடாது அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. அதை நீங்க வெளியே சொன்னீங்க அப்படின்னா அந்த விஷயம் அவங்க வச்சாங்க பாத்தீங்களா அவங்களுக்கும் தெரிஞ்சிடும். அந்த காரணத்தினால அவங்க மறுபடியும் வேற ஒரு மாந்திரிகரை பார்த்து, நல்ல சக்தி வாய்ந்த மாந்திரிகரா பார்த்து மறுபடியும் அந்த சூனியத்தை வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு, அதனால நீங்க வெளியே சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்திருக்காருங்க. அந்த காரணத்தினாலதான் நானே உங்க வீட்டுக்கு வரேன், நானே பூஜை பண்றேன் அப்படின்றது நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன் அப்படின்னும் இந்த விஷயத்தையும் அந்த மாந்திரிகர் சொல்லியிருக்காரு. சொன்னதுக்கு அப்புறம் சரிங்க சாமி, இப்ப வந்துட்டு இந்த பில்லி சூனியத்துல எடுத்தாச்சு, ஆனா என் கணவருக்கு என்ன பண்றது, எப்படி சரியாகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நாள் போக்குல நீங்க ஹாஸ்பிட்டல் பார்த்துட்டே இருங்க, கண்டிப்பா அவருக்கு சரியாகிரும் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. அதுக்கப்புறம் அங்க பண்ணின பூஜையோட அந்த பொருள் எல்லாம் எடுத்து ஒரு கவர்ல போட்டு அவரே எடுத்துக்கிட்டு கொண்டு போய் அவங்களோட ஊர்ல உள்ள சுடுகாட்டுல குழி தோண்டி புதைச்சிட்டும் வந்துட்டாராங்க. அதுக்கப்புறம் வந்து காசெல்லாம் வாங்கிட்டு அவங்களோட வீட்டுக்கும் போயிட்டாங்க. அதுக்கப்புறமா தாங்க இந்த லாவண்யாவோட வீட்டுல மறுபடியும் அந்த உருவம் தெரியறதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா கம்மியாகி சுத்தமாவே ஒரு 2-3 நாளில அந்த உருவம் எதுவுமே தெரியாமலே இருந்திருக்காங்க. இந்த லாவண்யா இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களும் அதுக்கப்புறம் அவங்களோட அம்மா வீட்டுக்கு வந்திருக்காங்க. அவங்க அப்பாவுக்கும் அந்த ட்ரீட்மெண்ட் தொடர்ந்து எடுக்க எடுக்க அவங்க அப்பாவும் ஓரளவுக்கு ரெடி ஆயிட்டாருங்க. அவரோட வேலையை அவரே செஞ்சுக்கிற அளவுக்கு.
நடக்கவும் ஆரம்பிச்சிருந்திருக்காரு. ஓரளவுக்கு பேசவும் ஆரம்பிச்சிருக்காரு. பேசினதுக்கு அப்புறமா தாங்க என்ன நடந்துச்சு ஏது அப்படின்றதெல்லாம் கேக்குறாங்க. அந்த மாந்திரிகர் சொன்னபடியே இந்த வயல்காரங்க, பக்கத்து வயல்காரங்களும் இவருக்கும் சின்னதா அவங்க பேச தொடங்கி வாக்குவாதத்துல முடிஞ்சு பெரிய சண்டையாகி பெரிய சண்டையாவே முடிஞ்சிருச்சாங்க. அது என்ன சண்டை அப்படின்றத அவங்க சொல்லல. ஆனா சண்டை ஆகிடுச்சு. அந்த காரணத்தினாலதான் உனக்கு உன்னோட குடும்பத்தை நான் சும்மா விட மாட்டேன், உன்னை நான் சும்மா விட மாட்டேன் அந்த சண்டையிலேயே அந்த நபரும் சொல்லியிருக்காங்க. சொன்னது மாதிரியே செஞ்சுட்டான் அப்படின்ற விஷயத்த அவங்க அப்பாவுக்கு கொஞ்சம் கொஞ்சமா ரெடி ஆனதுக்கு அப்புறம் அவரு தெரிஞ்சுக்கிட்டாரு. அதே போல அங்க வந்து அந்த தண்ணியை தட்டி விட்டு எழுப்புனது, அதுக்கப்புறம் டம்ளர் எல்லாம் தட்டி விட்டாங்களே, அப்போ எல்லாம் அந்த உருவம் அங்க வந்துட்டு இந்த நபரை கொல்றதுக்காகவோ கையை இப்படி கொண்டுட்டு வந்து கழுத்துல வச்சு அழுத்துற மாதிரியும் இருந்திருக்காங்க. கூடவே இந்த நபரோட வயித்துல போட்டு அழுத்துற மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பண்ணிருக்கான். அதனாலதான் அவங்க வந்துட்டு அந்த டம்ளரை தட்டி விட்டு அல்லது ஏதாவது ஒரு சத்தம் போட்டு மத்தவங்களை எழுப்பிட்டோம் அப்படின்னா அந்த உருவம் மறைஞ்சிரும் அப்படின்னு சொல்லிதான் இத்தனையும் அவர் பண்ணிட்டு இருந்தாராம். இது எல்லாமே அவங்க அப்பாவுக்கு நடந்ததையும் அவங்க அப்பா கிட்ட இருந்து தெரிஞ்சு நமக்கு சொல்லி அனுப்பியிருக்காங்க லாவண்யா அப்படின்றவங்க. இந்த நிகழ்வு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இது மாதிரி தொடர்ந்து ரியல் லைஃப் ghost இன்சிடென்ட்லாம் கேட்கணும் அப்படின்னா நம்மளோட சினோ ஸ்டோரிஸை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கான்ல ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. ஓகே நண்பர்களே, இது மாதிரி உங்களோட வாழ்க்கையிலயோ அல்லது உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ல யாருக்காவது ஒரு திகிலான அமானுஷமான நிகழ்வுகள் நடந்திருக்கு அப்படின்னா அதை நம்மளோட சேனல்ல வீடியோவா பார்க்கணும் நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு வாய்ஸ் நோட் சென்ட் பண்ணுவீங்க. கண்டிப்பா அந்த நிகழ்வு நம்மளோட சேனல்ல வீடியோவா பார்க்க முடியும். ஓகே நண்பர்களே, மீண்டும் ஒரு திகிலான ஹாரரான இன்ட்ரெஸ்டிங்கான ghost இன்சிடென்ட்டோட அடுத்த எபிசோட்ல சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சினோ ஸ்டோரிஸில் நான் உமா. டாடா பாய்.